வணக்கம் நண்பர்களே, நான் இன்றைக்கி எங்கள் வீட்டை தான் சுற்றி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இது ஒரு ஜூஸ் கம்பெனியில் எங்கள் வீட்டுக்காருக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க, வாட்ச்சு. இது அம்மா குழந்தை சென்டிமெண்ட், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பார்க்கும்போது மன அமைதியாக இருக்கும். இந்த மயில் ஸ்டிக்கெல்லாம் வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணேன். இது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு கல்யாணத்தில் எடுத்தோம். யெகோவா ஷாலம், சமாதான கர்த்தர், இந்த மாத வாக்குத்தத்தம். இது எங்கள் சர்ச்சில் கொடுத்தாங்க. இந்த மயில் ஸ்டிக்கெல்லாம் அந்த செவுத்துக்கும் அந்த கலருக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன், 250 ருபீஸ். இந்த ஹார்ஸ் வந்து அவங்க ஃப்ரெண்டு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. இது என் பெரிய பொண்ணு, ஒரு வயசு இருக்கும். இது கீ செயின்லாம் மாட்டை வந்து நேச்சுரலாக செலக்ட் பண்ணி வாங்கினேன். என் பொண்ணு ஜீசஸ்க்காக ஒரு வசனம் எழுதியிருக்கா. அப்புறம் ட்ராயிங்னா எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க வரைகிற ட்ராயிங்லாம் நான் இந்த மாதிரி ஒட்ட வச்சுருவேன். நேச்சுரலாகவே அவங்க ட்ராயிங் வரைஞ்சிட்ருப்பாங்க, ரொம்ப பிடிக்கும். இது ஃபேமிலின்னு சொல்லி அவளே ஒரு கிராஃப்ட் பண்ணா எங்கள் சின்ன பொண்ணு. இது என் பெரிய பொண்ணு வரைஞ்சது. இந்த மயில் வந்து எங்கள் சின்ன பாப்பா வரைஞ்சா. பொதுவாகவே நம்ம குழந்தைங்க என்ன வரைஞ்சாலும் அதை நம்ம கீழே தூக்கி போட மாட்டோம், மனசு வராது. அந்த மாதிரி தான் நானும் இதெல்லாம் எடுத்து ஒட்ட வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வீட்டுக்கு சின்ன டிவி. இது எங்கள் பசங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளி ஃபெஸ்டிவலில் எடுத்தது. இது சிவாஜி நகர் சர்ச்சில் வாங்கினது, அந்த மேலே இருக்கிற மாதா ஃபோட்டோ. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஜீசஸ் மாதாவோட ஃபோட்டோலாம் ரொம்ப பிடிக்கும், அதனால் அதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அப்புறம் இது ஃபேமிலி ஃபோட்டோ. இந்த மான் வந்து எங்கள் மாமியார் ஞாபகம். இந்த தாத்தா மாதிரி சிரிச்சிட்டே இருக்கார் பாருங்க, அவர் வந்து எங்கள் மாமனார் கொடுத்த கிஃப்ட்டு. அப்புறம் இது என் கல்யாண நாளைக்கு என் ஃப்ரெண்டு கொடுத்தது. அப்புறம் எனக்கு புக்ஸ் படிக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அதனால் சில புக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த அவார்டு வந்து என் பொண்ணு வாலிபாலுக்காக வாங்கிட்டு வந்தா, ஃபஸ்ட் ப்ரைஸ். இது ஒரு மைசூர் ட்ரிப்பு போனோம் 2 வருஷத்துக்கு முன்னாடி, அப்போ ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் இந்த மணி பிளான்ட் கட் பண்ணி இதை வளர்க்குறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த கிளி வந்து என் நிலாஸ்ரீ வளைஞ்சது, பெரிய சின்ன பொண்ணு. இந்த அவார்டு எல்லாமே அவங்க தான் வாங்கினாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளே ஆமை வச்சா நல்லா நல்லதுன்னு சொன்னாங்க, அதுக்குள்ளே வாங்கி வச்சுருக்கேன். இது வரைக்கும் நான் எந்த காசு அதில் போட்டு சேவிங் பண்ணலை. இது வந்து சின்ன மீன் தொட்டி. மீன் தொட்டி மேலே கை வச்சாவே அவங்க எல்லாமே மேலே வந்துடுவாங்க பாருங்கள். அப்புறம் மேலே